உங்களுக்கான Start Music Season five round two என்ன பாட சொல்லாதே.
பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
எந்த டீம் வந்து அவுட் ஆஃப் த்ரீ சாங்ஸ் ஜாஸ்தி பாடல்கள் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர்ஸ். அண்ட் அவங்களுக்காக லக்கி ரூம்ல காத்துட்டு இருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஹெவியான அமௌண்ட் வச்சிருக்கோம். நம்ம மம்மிஸ் டீம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். யார் ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிக்க போறீங்க? யார் இங்க ரெண்டு பேர் வந்து நடிக்க போறீங்க?
நம்ம
ஓகே, அப்ப உமா மேடம் வந்து ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிக்க போறாங்க. Please Kalai madam, Rama madam please இங்கே வாங்க. சூப்பர் சிங்கர்ஸ் ரெடி, மேடமோட சவுண்ட் ரெடி, நம்மளோட ஆக்டர்ஸ் ரெடி. உங்களுக்கான முதலாவது சாங் இது.
ஐயோ
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா
சாமி காளி சாமி காளி சிவன்
தலைமேல மணிமகுடம் என் தாய் தந்த
சாமி ஆண்டவன் ராமன் ராவணன்
மேடம் நடிச்சு
பூங்கரகம்
ராவணன் காளி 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 சினிமாவா?
காட்டுங்க, நடிச்சு காட்டுங்க. நீங்க நடிச்சு காட்டணும்.
காளி மாதிரி வேற வார்த்தையா?
ஒன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
பத்ரகாளி பத்ரகாளி அம்மன் அம்மன் ஆ அம்மன் ஆ ஃபர்ஸ்ட் வார்த்தையா? அம்மன்
மாரியம்மா
அம்மனோ சாமியோ
மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
Time up.
பழைய பாட்டா?
ஆ நான் தட்டுறேன் மேடம், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
பழைய பாட்டா?
ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன், எனக்கு தெரியாது.
சூப்பர். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
ப்ளீஸ்.
நீங்க கூட ஏதோ ஒன்று பண்றீங்க. Hello madam, welcome to Start Music. Madam, அதாவது மேடம்,
எம்ஜிஆர்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மேடம் நீங்க என்ன மேடம் பண்ணீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணல. அவங்க இவங்க சொல்றதே கேட்கல, நான் சொல்றதை எங்க கேட்க போறாங்க?
கேட்கல. அதை எப்படி காட்டுறது? என்ன பாட்டு தெரியுமா?
அது அவங்க அவ்வளோ.
ரொம்ப அந்த பாட்டு கேக்குறீங்களா? பா சிங்கர்ஸ் அந்த பாட்டு பாடுங்களேன்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
ஃபர்ஸ்ட் பாட்டை கண்டுபிடிக்கவில்லை. உங்களுக்கான இரண்டாவது பாட்டு இனி என்ன பாட சொல்லாத இதோ.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும்
ஒண்ணுமே புரியலையா?
என்ன நீங்களே சொல்லுங்க.
பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மயக்கம் தந்ததென்ன, இது பூவோ பூவமே.
சந்தனம் சந்தனம் சந்தன கட்டை அரைச்ச சந்தனம் அரைச்ச சந்தனம் நனக்கு சந்தனம் இருக்கு மொழியிலே அட நனக்கு சந்தனம் மறக்க மொழியில மணக்கு மொழியிலே.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம்
சூப்பர்.
Yes.
புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல்.
Super! Come on guys, yeah! Super. Mummy team அதை கேட்ச் பண்ணிட்டாங்க எப்படி பண்ணணும் அப்படின்றது. இப்போ எப்படி பண்ணீங்க? அரைச்ச அப்படி பண்ணீங்க அந்த சந்தனம். உங்களுக்கான லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாங் இனி என்ன பாட சொல்லாத இதோ.
பூ போட்ட தாவணி போதையில் ஆடுதே, பூ போட்ட தாவணி
மேடம் ஆக்ஷன் தான்.
சேலை
போதையில் ஆடுதே, கிண்ணம் என்னை இன்னும் உன்னை
பாவாடை தாவணி, பாவாடை தாவணியில் ஆ
ராஜாத்தி.
நட்சத்திரம் மினி மினி பூ பூ போட்ட தாவணி.
பூ போட்ட
கரெக்டா? பூ போட்ட தாவணி கரெக்டா?
பூ போட்ட தாவணி போதையில் ஆடுதே.
சூப்பர். டாடிஸ் டீம் ஏதாவது நோட்டீஸ் பண்ணீங்களா? டாடிஸ் டீம் என்ன நோட்டீஸ் பண்ணீங்க?
போயிட்டு வரோம்.
பண்ணோம், பட் வேணாம், we'll leave it to them.
Ah
அப்படியா?
Yeah yeah yeah.
ஏன்னா நீங்களும் அதே பண்ண போறீங்க.
நல்லா நல்லா.
இல்ல இல்ல,
என்ன பண்ண வாய் திறந்தாங்க, நான் பார்க்கவே இல்லையே.
ஐயோ நாட்டி, நீங்க எதுவும் பார்க்கவே இல்லை. ஆனா ரமா மேடம் ஃபுல்லா அப்படியே
நான் இவங்க தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஃபுல்லா தாவணி தாவணி அதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி நாங்க காட்டுவோம் மேடம்.
பூலாம் இப்படி காட்ட மாட்டீங்களா? அதோ இப்படி இப்படி இருக்காமே பூ.
ஆமா. சோ இதுக்கு நான் பாயிண்ட் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா அப்படின்றத நான் வந்து எண்டில் நாங்க டிசைட் பண்றோம்.
கொடுக்கணும், கொடுத்தே தரணும்.
இப்போதைக்கு ஒன் பாயிண்ட் எடுத்துட்டீங்க. அந்த லாஸ்ட் பாயிண்ட் கொஞ்சம் வந்து டிசிஷன் பெண்டிங்ல இருக்கிறது.
ஓ, நானா நிஜமா பார்க்கவே இல்லை.
But now we are going to the Appa's team. Appa's டீம்ல வந்து ஒருத்தவங்க ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிக்க போறீங்க, ரெண்டு பேர் இங்க வர போறீங்க. யார் அந்த
சரி, நான் மாட்டேங்கிறேன், நீங்க போங்க.
நீ மாட்டிக்கோ, நாங்க போறோம்.
ம்.
ரவுண்ட் ஒன்ல வந்துட்டு மம்மிஸ்க்கு மூணு பாட்டு, அதாவது இந்த இதுல வந்து ஃபர்ஸ்ட் மம்மிஸ் விளையாடுனீங்க மூணு பாட்டு. முதலாவது பாட்டு கண்டுபிடிக்கல, ரெண்டாவது பாட்டு சூப்பரா கண்டுபிடிச்சிங்க, மூணாவது பாட்டுக்கு டிசிஷன் பெண்டிங் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, அந்த பெண்டிங் டிசிஷனை வந்துட்டு நான் அங்கேருந்தே சொல்லியிருந்தேன்னா நீங்க என்ன ரவுண்டு கட்டி அடிப்பீங்கன்ற காரணத்தினால டாடிஸ் பக்கம் வந்துட்டு என்ன டாடிஸ் காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கையுடன் நோ பாயிண்ட். உங்களுக்கான முதலாவது சாங் நீ என்ன பாட சொல்லாத இதோ.
யாருக்காக இது, யாருக்காக
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்,
இந்த மாளிகை, வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை, யாருக்காக இது, யாருக்காக
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். அட என்னடா
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் களைந்த மாளிகை.
போனால் போகட்டும் போடா இல்லையா?
யாருக்காக இது யாருக்காக?
அட என்னடா பொல்லாத வாழ்க்கை.
யாருக்காக இது யாருக்காக?
வேற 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 வேற.
ஏய் ஆஃப் பண்ணுங்க டிஜே, அவருக்கு ஆஃப் பண்ணுங்க சார். ஒண்ணுமே இல்லை சார், இப்ப எதுவுமே சொல்ல வேணாம் சார். நீங்க வந்து அந்த ஃபுல் பாட்டுக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணீங்க, ஓகே, அது ஓகே. ஐயா என்ன ஐயா பண்ணீங்க?
ஆ, யாருக்காகன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆமா, அது வந்து யாருக்காக டன் டன் அப்ப எதுவும் பண்ண மாட்டாரு. யாருக்காக டன் டன் யாருக்காக
இங்க பாருங்க, நூறு பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காரு. நான் அதனால அவர் எங்க விடுறாரோ அந்த இடத்துல யாருக்காகன்னு கேட்டேன்.
பிரியங்கா பிரியங்கா நானே நானே பரவாயில்ல.
ஆமா, இது மாதிரி எந்த ஸ்கூல்லையும் கூட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது.
கேக்குறீங்க கேக்குறீங்க. கண்டிப்பா வாய்ப்பே இல்லை சார். இது ஆஃப் பண்றவங்க இந்த இது வரும்போது கரண்ட் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆ
ஓகே, சோ இரண்டாவது பாட்டின் என்ன பாட சொல்லாத இதோ.
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா.
நிலா நிலவே என்
வாழ்நாள் தோறும் தினம்தான் காதோரம் பாடல் கூறும்.
ஆ பொட்டு. ஐயோ நிலவுக்கு பொட்டு வச்சு
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை சுட்ட
பொட்டு வச்ச
ஆ.
நிலா, என் மனதில் அம்பு விட்ட
பொட்டு வச்ச அந்த லிரிக் தெரியாது.
டியூன் டியூன்.
நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா.
பொட்டு வச்ச இந்த டடரல
ஓகே, டியூன் மட்டும் சார், டியூன் மட்டும் பாடுங்க.
பொட்டு வச்ச.
Is the right answer?
Okay.
It is the right answer.